இன்னும் கொஞ்ச நேரத்துல கோகிலா இங்க வந்துருவா. அவ வந்ததும் துர்காக்கு வேப்பல அடிப்பா.
வந்தா மட்டும்
இந்த தடவை கத்தி இல்ல, ரத்தம் இல்ல. கோகிலா எனக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி துர்காவை பைத்தியமாக்கி அசோக்க வச்சு அவளை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க வைப்ப. அதுக்கு நாமெல்லாம் ஒத்துழைக்கணும்.
ஏங்க, கோகிலா வரப்போறான்னு சொன்ன உடனே எனக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு பலம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. இனி துர்காவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. கோகிலா வந்ததும் துர்காவை என்ன பண்ண போறோன்னு மட்டும் பாருங்க.
ஆமாமா, எனக்கும் பிசினஸ்ல 1000 வேலை இருக்கு. எந்த நேரமும் துர்காவோடவே போராடிட்டு இருக்க முடியாது. அதான் சப்போர்ட்டுக்கு கோகிலா வர வச்சுட்டேன். அவளை நீங்க பாத்துக்கங்க. அப்புறம் இப்படி கூடி கூடியெல்லாம் பேச வேண்டாம், அசோக்குக்கு சந்தேகம் வந்துடும். புரியுதா?
ம், சரிங்க.
டேய் ஜனா, அர்ஜுன், சில முக்கியமான வேலைகளா இருக்கு, வாங்க.
அண்ணே. ம், வரேண்ணே.
ஆ,
வீணா, ஏ வீணா,
அத்தை.
அங்க என்னடி பாத்துட்டு இருக்க?
இல்ல அத்தை, துர்காவை மென்டல் ஹாஸ்பிட்டல் அனுப்புவேன்னு கோகிலாமா வராங்க. ஆனா எனக்கு
உனக்கு
நம்மெல்லாம் சேர்ந்து கோகிலாமாவை மென்டல் ஹாஸ்பிட்டல் வேன்ல ஏத்தி அனுப்புற மாதிரி எனக்கு தோணுது அத்தை.
வீணா.
வீணா.
அத்தை டென்ஷன் ஆகாதீங்க அத்தை. போன தடவை கோகிலாமா வந்தப்ப நீங்க ஊருக்கு போயிட்டீங்க. அந்த அம்மாஞ்சி துர்காவை அவ ஊருக்கே விரட்டி அடிப்பேன்னு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா கடைசியா ஊருக்கு போனது கோகிலாமா தானே. அது மாதிரி துர்காவை மென்டல் ஹாஸ்பிட்டல் அனுப்பிடுவேன்னு கோகிலாமா வராங்க. ஆனா லாஜிக்கா பார்த்தா மென்டல் ஹாஸ்பிட்டல் போறது கோகிலாவா தானே இருக்கும்.